அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கு, அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும், அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான இந்த நாள் இனிய நாளாக. நாம் நீண்ட நாளைக்கு பின்னாடி இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து இனி வரும் காலங்களில் தொடர்பு வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து தமிழ் திறனறி தேர்வுகளுக்கெல்லாம் ஆன்லைன் வகுப்பு போட்டோம். சில காரணங்களால் அது தொடர்ச்சியாக பண்ண முடியல, அதற்காக வருந்துகிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு மற்றும் பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் விதமாக தமிழ் விதை மற்றும் Kalvivithaigal வலைதளமானது ஒரு 10 வினாத்தாளை ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இந்த 10 வினாத்தாளில் இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வினாத்தாள் போட்டோம். இன்றைக்கி ரெண்டாவது வினாத்தாள் பார்க்க போகிறோம். இந்த 2 வினாத்தாளுக்கான லிங்கை வந்து நான் உங்களுக்கு இந்த காணொலியோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். 2025-26 கல்வியாண்டிற்கான புதிய பாடப்புத்தகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கிய வினாக்கள் கொண்ட ஒரு வினாத்தாளாக இது இருக்கும். உங்களுக்கு 10 வினாத்தாளுமே பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். 10 வினாத்தாளுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரிப்பீட்டட் இல்லாத கொஷின்ஸாக நான் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அரையாண்டு மற்றும் முழாண்டு தேர்வுக்கு நீங்கள் முழுசாக ரெடி ஆயிடலாம். ஆனால் இது வந்து கரெக்டாக முழுமையாக நீங்கள் பயிற்சி செய்யலாம். உங்களுக்கான அரையாண்டுக்கான இணைய வகுப்புகளும் பொதுத் தேர்வுக்கு முன்னாடி அதற்கு இணைய வகுப்புகளும் நாங்கள் ஷெட்யூல் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இரண்டாவது அரையாண்டு மற்றும் பொதுத் தேர்வு மாதிரி வினாத்தாள். இந்த வினாத்தாள் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு வரீங்க அப்படின்னாலும், புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. தொடர்ந்து நம்மளுடைய வலைதளம் www.tamilvithai.com, www.kalvivithaigal.com, உங்களுடைய யூடியூப் வலையொலி சேனல், இது மூணுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாமே அதில் வந்து உங்களுக்கு அனுப்பிட்டே இருப்போம். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. இப்போது இந்த காணொலிக்குள்ளே போயிடலாம். கொஸ்டின் பேப்பர் பார்த்துடலாம்.
பாருங்க, 10ஆம் வகுப்பு மாதிரி அரையாண்டு மற்றும் பொதுத் தேர்வு 2 2025. ஏற்கனவே ஒரு போட்டோம் ஒரு வினாத்தாள், அதுக்கான லிங்க் இங்கெல்லாம் இருக்கும். இப்போ ரெண்டாவது கொஸ்டின் பேப்பர் பார்க்குறோம். உங்கள் கொஸ்டின் பேப்பரில் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரில் என்ன ஃப்ரண்ட்டில் இருக்குமோ அது எல்லாமே அப்படியே அச்சு மாறாமல் அதே மாதிரி கொடுத்துருப்போம். ஏன்னா உங்களுக்கு வந்து இது ஃபீலிங், இந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தா கண்டிப்பாக பப்ளிக்கோட கொஸ்டின் பேப்பர் ஃபீலிங் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். 15 1 மார்க் ஃபஸ்ட்டு. இந்த 15 1 மார்க் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 1 மார்க் வந்து புக் பேக்கு, புக்கின்னு, மொழித்திறன் பயிற்சிகள், கற்பவை கற்றபின், அறிவை விரிவு செய், மொழியோடு விளையாடு போன்ற பகுதிகளெல்லாம் எல்லாம் கலந்து ஒரு 11 கொஸ்டின் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செயலடி கொடுத்து அதிலிருந்து 4 வினாக்கள் கேட்பாங்க. இது 15 கேள்வி. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு எது எதெல்லாம் புக் பேக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை நானே சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம். ஒன் வேர்டு மட்டும் நான் சொல்லிடுறேன், மீதி எல்லாமே கோச்சிங் பண்ணிக்கலாம். என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். புக் பேக்கு, மேன்மை தரும் மரம் புக் பேக்கு, கோப்பின் காரணமாக அக்ரிணை விதியாக கொள்வது புக் பேக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் ஒரு கேள்வி. என்ன கேட்டுக்கிறாங்க, எதுகை நயத்தை தேர்ந்தெடுக்கணும். ஸோ கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறான்னு பாருங்க. திருக்குறள் பொறுத்த வரைக்கும் விடுபட்ட சீர்களை நிரப்புக, எதுகை நயம், மோனை நயம், பொருள், அப்புறம் வந்து அணி, இதெல்லாம் கேட்பாங்க. அதனால திருக்குறளும் பார்த்துக்கோங்க. கடந்த 2 ஆண்டுகளாக திருக்குறள் இருந்து 1 மார்க் வந்துட்டே இருக்கு. அதனால் நம்ம வந்து இந்த 10 கொஸ்டின் பேப்பர்லையும் கண்டிப்பாக ஒரு திருக்குறள் கேள்வி இருக்கும். பாருங்க, அடுத்தது இது வந்து புக் பேக்கு, காலையில் அணி மணிகரன் இருப்பது. அடுத்து பாருங்க, வண்டோடு புக்கு மணவாய் தென்றல், இது வந்து புக்கின் கொஸ்டின். ஏற்கனவே நம்மளுடைய இளந்தமிழ் வழிகாட்டியில் புக்கின் கொஸ்டின் 1 மார்க்லாம் கொடுத்துக்கிறோம், அதெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடு, அதில் வந்து அடுத்து தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கேள்வி புக் பேக்கு. இது வந்து பாருங்க, கற்பவை கற்றபின்லேருந்து ஒரு கேள்வி, வடித்த கஞ்சியில் சேலையை அலசினேன். அடுத்து பாருங்க, இது அறிவை விரிவு செய், இதுல இருந்து ஒரு கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி மாதங்கள் அப்படிங்கிறது புக் பேக்கு. 11 கேள்வி பாருங்க. எத்தனை டிக்கு வந்து புக் பேக் பாருங்க, 1 2 3 4 5 6, மேக்ஸிமம் 6 to 7 question வரைக்கும் உங்களுக்கு 11 கேள்வி வந்துடும். அதனால நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள 35 வினாக்கள் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. புக் பேக் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு 6 மார்க் டெஃபினட்டாக வரலாம். அடுத்து பாடலை படித்து வினாக்கள் விடை. இந்த மாதிரி பாடல்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து ஒவ்வொரு அடிகளாக எழுதி வச்சு அதன் ஆசிரியர் யார், என்ன நூல் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டா ரொம்ப சுலபமாக இருக்கும். இங்கே ஒரு அட்டவணை மாதிரி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். எதுகை, மோனை, சொல் பொருள், பாடலில் இருக்கக்கூடியது எல்லாமே நீங்கள் எழுதி வச்சுக்கினா நீங்கள் அதை ஒரு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை வேணா கூட நம்ம இளந்தமிழ் வழிகாட்டி சார்பாக அதை ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த பாருங்க, இது என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்துல வந்து கொடுத்துக்கிறாங்க. இந்த பாருங்க, தமர் என்ற சொல்லின் பொருள் அப்படின்னா பாடல் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்கள், பாடலை இயற்றியவர் யார், பாடல் இடம்பெற்ற நூல். ஸோ இது மாதிரியான வினாக்கள் வந்து 15 கேள்வி நமக்கு 1 மார்க். அடுத்து 2 மார்க் பார்த்தீங்கன்னா பிரிவு ரெண்டு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. பிரிவு 1ல செய்யுள் மற்றும் உரைநடை வினாக்கள் வரும். அதில் 4 6 கேள்வி கொடுத்து 4 எழுதணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த புக்கிங் கொஸ்டின்ஸ் வரும், புக் பேக்கும் வரும். இதில் நான் வந்து மேக்ஸிமம் புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். அடுத்த கொஸ்டின் இதில் புக்கிங் கொஸ்டின் கலந்து கொடுக்குறேன். அடுத்த பிரிவு 2ல பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடு, மொழித்திறன் பயிற்சிகள், இந்த இலக்கண வினாக்கள்லாம் வரும். இது 5 கேள்வி எழுதணும். 7 கேள்விக்கு 5 கேள்வி எழுதணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் மொழித்திறன் பயிற்சிகள் நல்லா மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. நமக்கு மார்க் கண்டிப்பாக இதுதான் ட்ரிக் கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 2 மார்க்கில் இந்த குறிப்புங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கும். 27ல பார்த்தீங்கன்னா 2 கேள்வி இருக்கும். அதாவது படிப்போம் பயன்படுத்துவோம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒன்று கொடுத்துக்கிறாங்க. இதில் வந்து ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதுதான் எழுதணும். இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவி மாற்றுத்திறனாளிக்கான மாற்று வினா. சார் இது எதுனா மார்க் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட வினா, அவங்களுக்கு வந்து ஐடி கார்டெல்லாம் சப்மிட் பண்ணியிருப்பாங்க, அதை வச்சு அவங்க எழுதிடுவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் வச்சுக்கோங்க. பயிற்சி பண்ணும்போது நீங்கள் ஆன்சர் எழுதி பார்த்துக்கோங்க. சப்போஸ் இது வந்து வேறு நம்பரில் வந்துச்சுன்னா கூட, இல்லை செவி மாற்றுத்திறனாளிகள் இல்லாத வினா அதை கொண்டா கூட நம்ம எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும். 1 மார்க் கூட வரலாம். அதனால நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. அடுத்து பாருங்க, இதில் ஒரு குறள் கேள்வி கொடுத்துருக்கேன். குறள் வெண்பாவின் இலக்கணத்தை எழுதி எடுத்துக்காட்டு தருக. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 மார்க் கேள்வி 3ஆ பிரிச்சிருப்பாங்க. பிரிவு 1, பிரிவு 2, பிரிவு 3. பிரிவு 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா உரைநடை சார்ந்த வினாக்கள் வரும். பிரிவு 2 பார்த்தீங்கன்னா செயல் சார்ந்த வினாக்கள் வரும். பிரிவு 3 பார்த்தீங்கன்னா இலக்கணம் சார்ந்த வினாக்கள் வரும். இப்போ பாருங்க, ஒரே இதுல வந்து பிரிவு 1ல தமிழினை வாழ்த்துவதற்கான காரணங்கள், பாவலரேறு சுட்டுவன யாவை. அடுத்தது உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க.
அடுத்தது இது வந்து செயல் கேள்வி மாற்றி கொடுத்துட்டோம், அதை மாற்றிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தமிழ் மொழிக்கு கலைஞர் செய்த சிறப்புகள் இரண்டை நீங்கள் கூறு. அடுத்து இந்த பிரிவு 2ல் செயல் வினாக்கள், உயிர்கள் உருவாகி வளர பரிபாடல் ஒரு கேள்வி. பாருங்க, இது திருக்குறள் ஒரு கேள்வி கொடுத்துட்டோம். வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்குரிய இலக்கணங்கள் நமக்கும் பொது. சில நேரங்களில் இது 5 மார்க் கேள்வியில் கூட வரும். ஸோ 5 மார்க் கேள்வி ஒரு திருக்குறள் கேள்வி கட்டாயம் எதிர்பார்க்கலாம். இந்த வினாத்தாளை கொடுக்கல, ஆனால் முதல் வினாத்தாளை கொடுத்துருங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க 34 கட்டாய வினா. இது வந்து பார்த்தீங்கன்னா காசிகாண்டம் பாடல் அல்லது தேம்பாவணி பாடல். ஸோ நான் இது இன்னும் உங்களுக்கு வந்து லெசன்ஸ் முடிக்காமல் இருப்பாங்க. லெசன் முடிச்ச பின்னாடி இதெல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்க பிரிவு 3ல் இலக்கணம் சார்ந்த வினாக்கள் பாருங்க. இதில் வந்து நமக்கு இப்போ அணிங்கிறது தனியாக கொடுக்கல, திருக்குறள் இருக்கக்கூடிய அணிகளை கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து கேள்விகள் வரும். அடுத்து பாருங்க அழகிட்டு வாய்ப்பாடு. இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் நடத்திருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம கொஷின்ஸை வந்து பார்த்து வச்சுக்கிறது நல்லது, ப்ராக்டிஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. சில தனியார் பள்ளிகள்லாம் முடிச்சிருப்பாங்க, அவங்க வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்குவாங்க. அடுத்து பாருங்க அனைத்து வினாக்களுக்கும் இடையிலே இது பார்த்தீங்கன்னா 5 மார்க் கேள்வி. படிவத்துக்கும் காட்சியை கண்டு கொள்வதற்கும் ஆப்ஷன் இருக்காது, இந்த எல்லாத்துக்குமே ஆப்ஷன் இருக்கும். பாருங்க 38வது பார்த்தீங்கன்னா இறைவன் புலவர் இடைக்காலனார் நெடுவினால செயல் நெடுவினா. அடுத்து பாருங்க கருணையின் தாய்மறைவிற்கு, இது ஒரு நெடுவினா. அடுத்து 39வது பாருங்க கடிதம். கடிதத்துல நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கடிதம் ஒரு 2 கடிதம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் தான். பள்ளி திறனில் கிடைத்த பணப்பையும் வெளியூரிடம் ஒப்படைத்ததையும் அதற்கு பாராட்டு கடிதம் பெற்று வெளியூரில் உறவினர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். இது புக்கில் இருக்குது. அடுத்து அல்லது பாருங்க உங்கள் கிராம நூலகத்துக்கு, உங்கள் கிராமத்திற்கு நூலக வசதி வேண்டி பொது நூலகத்துறை இயக்குநர் அவர்களுக்கு கடிதம் எழுதுக. இது வந்து நமக்கு வந்து தனியாகவே 2வது எல்ல கொடுத்துருப்பாங்க, அதனால இதை வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க காட்சியை கண்டு கொள்வது. இந்த இடத்துல இந்த படம் தான் வரும் அப்படின்னா எந்த படம் வேணா வரலாம், புக்கில் இருக்கிறதும் வரலாம், புக்கில் இல்லாததும் வரலாம், தனியாக வரலாம். அடுத்தது பாருங்க 41வது கேள்வி படிவம். இதுல என்ன படிவங்கிறத அவங்க மென்ஷன் பண்ண பாருங்க. தேர்வு நந்தினியாக பாவித்து உரிய படிவத்தை நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் எல்லாமே பாருங்க தலைகள் இருக்கும். அதே மாதிரி இங்க என்ன மார்க்கும் கொடுத்துட்டாங்க, எவ்வளவு மார்க் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி மேல்நிலை முதலாம் ஆண்டுல எந்த பிரிவுல சேர்றாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி எந்த வழி, எந்த மீடியம் ஆங்கிலமா தமிழ் வழியா அப்படிங்கிறத அதையும் கொடுத்துட்டாங்க. ஸோ முக்கியமான தரவுகள் இந்த அட்ரஸ்ஸு, அப்பா அம்மாவோட பேரு, இந்த மாணவர்களுடைய பெயர், அவர் பெற்ற மதிப்பெண்கள், முதலாம் வகுப்பு ஆண்டில் என்ன பாடத்தை சூஸ் பண்ணுறாரு, அது எந்த மீடியமில் படிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாமே இந்த 5 தரவுகள் கொடுத்துட்டாங்க. இந்த 5 தரவுகள் அடிப்படையில் தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 42 மொழிபெயர்க்க டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது. இது 5 கொடுத்து 5 மார்க்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டிலும் பள்ளியிலும் நீ நடந்து கொள்ளும் விதம் குறித்து பட்டியலிடுக. ஸோ இதுவும் ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, செவி மாற்றுத்திறனாளிக்கான ஒரு மாற்று வினா. இது அதே மாதிரி தான் 2 மார்க் கேட்ட மாதிரி இது நம்ம எழுதக்கூடாது. அடுத்தது பாருங்க, 24வது பகுதி 5ல் 24 மார்க்கு, 3 8 மார்க் கேள்வி எழுதணும். இதில் வந்து பாருங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் 10 கேள்வியும் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கட்டாயம் நல்ல மார்க் வாங்கலாம். காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகள் விவரித்து எழுதுக அல்லது பார்த்தீங்கன்னா மகளிர் நாள் விழா குறித்து அறிக்கையை எழுதணும். இது வந்து சில நேரங்களில் 5 மார்க்கில் கேட்பாங்க. நான் இப்போ 8 மார்க்கில் கேட்டுக்கணும். 8 மார்க் தகுந்த மாதிரியான நீங்கள் வந்து நிறைய எழுதணும். அரை பக்கம் ஒரு பக்கம் எழுத முடியாது, அட்லீஸ்ட் ஒரு 3 பக்கம் வர மாதிரியாவது எழுதணும். நம்ம இது குறித்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் வகுப்பு நம்ம வச்சுக்கலாம். எத்தனை பக்கம் 8 மார்க்கு எழுதணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிற ஃபார்மேட்டெல்லாம் நம்ம உங்களுக்கு வந்து இணைய வகுப்புல தொடர்றோம். அடுத்து பாருங்க, 44வது கேள்வி, புயலிலே ஒரு தோணி கதை இடம்பெற்றுள்ள வர்ணனைகளும் அடுக்குகளும் ஒளிக்குறிப்புகளும் புயலில் தோணிப்படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன? அல்லது இது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் பப்ளிக் கேட்டிருந்தாங்க, அதனால அந்த கேள்வி இங்கே வச்சிட்டோம். அடுத்து பாருங்க, 45 சான்றோர் தமிழ் தலைப்பில் கட்டுரை எழுதுக. இது இந்த அளவுக்கு பற்றி கொடுத்தாலும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா சான்றோர் தமிழ் அப்படிங்கிறத குறிப்புகள் மட்டும் கொடுத்துட்டு எழுத சொல்லலாம். இல்லைன்னா சான்றோர் தமிழ் தலைப்பில் கட்டுரை எழுதுக. ஸோ 3 விதமான இந்த கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குறிப்பை பயன்படுத்தி கட்டுரை எழுதுறதுக்கு ஒன்று கொடுக்கலாம். இந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் வந்து அதற்கு தகுந்த மாதிரி இந்த நெடுவினாவை எழுதணும். ஸோ இதுதான் மாணவர்களே உங்களுக்கான இரண்டாவது அரையாண்டு மற்றும் பொதுத் தேர்வு மாதிரி வினாத்தாள். தொடர்ந்து நம்மளுடைய இந்த மாதிரி கற்றல் கற்பித்தல் வளங்களை, வினாத்தாள்களை, பாடக்குறிப்புகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா இந்த உங்களுக்கு ஷேர் பண்ணுற லிங்க்லேயே உங்களுக்கு அரட்டைங்கிற ஆப்பை நம்ம கொடுத்துருவோம். அது இந்த வினாத்தாள் வேண்டுவோர் கீழே டெஸ்கிரிப்ஷனில் PDF லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வினாத்தாள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் Kalvivithaigal வழங்குகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.